ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆப்பிள் சத்து மாவு குழி பணியாரம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆப்பிள் தோல் சீவி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்ட பிறகு இதை அரைச்சிடுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி ஆட் பண்ணி அரைச்சிடுங்க மிக்சியில். அப்புறம் வந்து சத்து மாவு வந்து ஜெலிச்சு எடுத்துடுங்க. அப்புறம் அந்த ஆப்பிள் ஜூஸ் அரைச்சி வச்சுக்கிறோம், அதை எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம பால் வந்து தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி கன்சிஸ்டன்சி எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கலாம். அப்புறம் சத்து மாவில் இனிப்பு அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக சக்கரை ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து த தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் வந்து பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கோங்க லைட்டாக. அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து குழி பணியாரம் கல் எடுத்து வச்சுருங்க. அது நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து ஒரு குழியில் பாதி பாதி ஊற்றிடுங்க. அப்போ தான் நல்லா எழும்பி வரும் மேலே. லோ ஃப்ளேமில் மட்டும் வேக வைங்க. அப்போ தான் காயாமல் வரும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. வீட்டில் வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். ஆப்பிள் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க.